தனுசு ராசிக்காரர்கள் திருவேரகம் அப்படிங்கக்கூடிய ஒரு முருகன் சுப்பிரமணிய சுவாமி, திருவேரக சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரணும். இந்த கோயிலுக்கு போகும்போது நிறைய பேர் வந்து இன்னைக்கு குழந்தை இல்லாம தான் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. குழந்தை இல்லாம வந்து ட்ரீட்மெண்ட்டு நிறைய டெஸ்ட் டியூப் பேபி, இன்னைக்கு வந்து இந்த தான் ட்ரீட்மெண்ட்டுன்னு இல்லை, குழந்தைக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டுருக்கீங்க. அதில் நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகுறீங்க. ஏன்னா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் போகும்போது ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அந்த ஃபெயிலியர் உங்களுக்கு லட்சக்கணக்கான ஒரு விஷயத்தை வந்து ஸ்பாயில் பண்ணுது, நஷ்டத்தை உண்டு பண்ணுது. அந்த மாதிரி இருக்கிற நஷ்டத்தை எல்லாம் தீர்க்கக்கூடிய சூட்சமமான ஒரு கோயில் திருவேரகம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சுப்பிரமணிய சுவாமி கோயில். இது போகும்போது தனுசு ராசிக்கு மிகவும் பலம் அப்படிங்கிறது இருக்கு. உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, உங்களுடைய குடும்பத்து பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, ஏதாவது நிவேதனம் வாங்கிட்டு மக்களுக்கு கொடுங்க, ஏதாவது பூஜை பொருட்கள் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. கண்டிப்பா எலுமிச்சலமும் வெத்தலை பாக்கு பூ பழம் இல்லாமல் இந்த மாதிரி இடத்துக்கு நீங்க போகக்கூடாது. முருகனுக்கு நெல்லிக்கனி ரொம்ப பிடிக்கும், நெல்லிக்கனியும் வாங்கிட்டு போறது விசேஷம். அந்த நெல்லிக்கனியை ஒரு 4 பேர்த்துக்காவது கொடுங்க, உங்களுடைய ஆயுள் விருத்தி அதிகரிக்கும். மகர ராசி. அடுத்ததா நம்ம வந்து 10ஆம் ராசி மகர ராசியை பார்த்துருவோம். இந்த மகர ராசியில திருச்செங்கோடு வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல செங்கோட்டு வேலன் அப்படிங்கக்கூடிய ஒரு முருகன் இருக்காரு. நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, இந்த மகர ராசியில பிறந்தவங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, ஒரு ஆளுமை திறன்ல இருக்கீங்க, ஒரு 10 பேர்த்த வேலை வாங்கக்கூடிய ஒரு ஓனரா இருக்கீங்கன்னா செங்கோட்டு வேலன் அப்படியே ஆதிக்கம், செங்கோல் அப்படின்னா ஆதிக்கம், ராஜா. அப்ப நீங்க என்னைக்குமே ஒரு கிரீடம் இறங்காத ஒரு ராஜாவா இருக்கணும். நீங்க என்னைக்கும் நான் கீழே தாழ்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலன் முருகன் கோயிலுக்கு போங்க. திருச்செங்கோடு விசேஷம். ஏன்னா சுயம்பு வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு சிவன் வந்து அர்த்தநாரீஸ்வரர், சிவன் பாதி பார்வதி பாதி, அம்பிகை வந்து பாதியும் தாயுமானவர் பாதியும் சிவன் இருக்கிறதுனால அந்த 4 கால்களுடைய ஒரு சுய ரூபம் சுயம்பா இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரரையும் பார்த்துட்டு வாங்க. அப்ப இந்த முருகருக்கு இன்னும் வலிமை அதிகமா இருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரு குடும்ப சண்டை இருக்கு, சச்சரவு சண்டை, 24 மணி நேரமும் வந்து கணவன் மனைவி சண்டை, அப்பா மகனுக்கு சேரல, அம்மா பொண்ணுக்கு சேரல, இப்படி சண்டைகள் சண்டைகள் இருக்கிறவங்க போயிட்டு வரும்போது நீங்க போயிட்டு திரும்பி வரப்பவே நீங்க ஒற்றுமையோட தான் வருவீங்க. ஏன்னா ஒண்ணுக்குள் ஒண்ணு இணைந்த ஒரு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அதுக்குள்ள இருக்கக்கூடிய முருகனுக்கு அவ்வளோ பலம் அதிகம். கும்பராசி ஆறுமுக நாவலம் திருக்கோயில், ஆறுமுகம் நாவலம் திருக்கோயில். இந்த கோயில் கும்பத்துக்கு. ஏன்னா 6 படை 6 முகங்கள் இதெல்லாமே ஒரு முருகனுக்கே விசேஷம். அதனால்தான் கார்த்திகை பெண்களுக்கும் விசேஷம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 6 முக நாவலம் அப்படிங்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கும்பத்தில் பிறந்த ராசி லக்னம், இது நீங்க லக்னமாகவும் கூட எடுத்துக்கலாம். இவங்களுக்கு ரொம்ப விசேஷம். இங்க போயிட்டு வரும்போது உங்களுடைய புஜங்கள் அப்படிங்கிறது ஸ்டாமினா அதிகமாகும். உங்களுடைய வலி வலியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆயிரும். வம்சா விருத்தியா இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள் வந்து விடுபட்டலாம். இது சூட்சம கோயில்னு சொல்லியிருக்கேன். உங்க பர்சனல் நீங்க வச்சுப்பீங்களா, ஒரு பர்சனலா விஷயம், ரகசியத்தை காப்பாடு. நம்ம ரகசியமா ஒரு விஷயத்த செஞ்சா நம்ம சக்சஸ் ஆகுறது, இது நமக்கு மட்டுமே வச்சுக்கக்கூடிய விஷயங்கும் போது இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு அற்புத பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததாக நம்ம மீனம். நம்ம இந்த மீன ராசியை அப்படி பார்க்கும்போது முற்றிலும் மீன ராசிக்கு வந்து ஒரு விமோசனம் என்ன அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு மோட்சம்தான். அந்த மீனத்தில் பிறந்தவங்க வந்து நல்ல குடுப்பனையெல்லாம் இருக்கிறவங்க. ஏன்னா குரு அம்சம் நிறைந்த அமைப்பு. அப்ப மீன ராசினர் திருப்பரங்குன்றம், மீனராசினர் வந்து போக வேண்டிய கோயில் திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் 6 படை வீட்டுல ஒரு படை வீடு. அப்ப திருப்பரங்குன்றத்துக்கு போங்க. அங்க என்னன்னா உங்களுடைய பேரு ராசிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு போங்க. ஏதாவது ஒரு பிரசாதம் வாங்கி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுங்க. இந்த முருகன் கோயிலுக்கு எல்லா ராசியினரும் போகும்போது ஏதாவது ஒரு வஸ்திரம் வாங்கிட்டு போங்க. வஸ்திரம்னா துணி. முருகனுக்கு எந்த மாதிரியான ஒரு துணி, அது சிகப்பு துணி மிகவும் அற்புதம். உங்களுக்கு வசதி படைச்சவங்க, எனக்கு வந்து கொஞ்சம் வசதியா இருக்கேன் அப்படின்னா வசதி படைத்தவர்கள் முருகனுக்கு ஒரு வெள்ளிவேல், உங்க காரியம் நடக்குது அப்படிங்கிறதுலாம் இல்லாம ஒரு வெள்ளிவேல் வாங்கி முருகனுக்கு கொடுங்க. உங்க வீட்டுல என்னைக்கும் ஜெயம், வேல் வேல் வெற்றிவேல், எப்பவும் வெற்றியே கிடைக்கும். இந்த வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய இந்த சூட்சம கோயில்களை உங்களுக்கு 12 ராசிக்கு சொல்லியிருக்கோம். இந்த 12 ராசிக்காரர்களும் ஒரு அற்புதமான முறையில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தோடு எடுத்துட்டு வாங்க. நீங்க கொண்டு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு ப்ரேயர் பண்ணி எடுத்துட்டு வாங்க. அந்த 2 எலுமிச்சம்பழங்களை ஒன்று வந்து உங்க வண்டி வாகனத்திலேயோ உங்களோட வீட்லயோ வச்சுக்கோங்க. இன்னொன்று நீங்க ஏதாவது பிரசாதமா சாப்பிட்டுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் நிறைவேறும். வீட்டு வாசப்படி மிதிச்சதுல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிகழ்வும். இதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். அடிக்கடியும் போகலாம். இவ்வளோ நாட்கள்னு கிடையாது. நீங்க நினைச்சப்பெல்லாம் போகக்கூடிய உங்களுடைய சூட்சம கோயில்னு உங்களுக்கு ஒரு பர்டிகுலராக சொல்லியிருக்கோம். இதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வழிமுறைப்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல காலங்கள் நல்ல காலங்களே பொறுக்கட்டும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கட்டும். இப்போ நம்ம 12 ராசிக்கு முருகன் பத்தி பார்த்தோம். முருகன்னா யாரு? நிலக்காரகன். முருகன்னா நல்ல ஒரு வீரத்துக்கு அதிபதி.
அப்போ இந்த முருகன் ஆலயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷங்கிறது நம்ம சூட்சம ஒரு ரீதியில பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வீடு நிலம் விற்க வாங்க பூமிகள் பத்தி ஒரு கவலைகள் நிறைய பேத்துக்கு இருக்கு. பூமி சொத்து சுகம் அனுபவிக்காம இருக்காங்க. ஏக்கரா கணக்குல எனக்கு பூமி இருக்கு, ஆனா என்னால அனுபவிக்க முடியல அப்படிங்கும்போது ஒரு உங்களுடைய கவலையை தீர்க்கறதுக்கு 7 கோயில்கள் முக்கியமானதாக இருக்கு. அப்ப இந்த 7 கோயில்களை பத்தி சொல்லும்போது உங்களுடைய பிரச்சனைகள் அங்க போயிட்டு வந்தா தீந்துரும். சரி, நான் இப்ப இந்த 7 கோயிலுக்குமே போகலாமா அப்படின்னா 7 கோயில்கள் நான் கொடுக்குறேன். அதுல நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், எத்தனை கோயிலுக்கு வேணாலும் போகலாம். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனை தீந்துரும். இது சித்தர்களே அருளிய ஒரு கோயில்கள். நீங்க எங்க கேட்டாலுமே இந்த கோயிலுக்கு நல்ல விசேஷமான ஒரு பலன் இருக்கு. அப்படி முதல் கோயிலாக பூமிநாத பெருமாள் கோயில், பூமிநாத சுவாமி. இந்த பூமிநாத சுவாமி கோயில் அப்படிங்கிறது வந்து விசேஷமான ஒரு விஷயம். அப்ப அங்க போனா பூமி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாம் அதுலயே பார்த்தீங்கன்னா பூமிநாதன், எனக்கு வீடு விற்கல வாங்கல, எனக்கு கைக்கு வந்தது எனக்கு வாய்க்கு எட்டலை, ஒரு கோர்ட்ல நான் கேஸ் போட்டிருக்கேன், அதை ஒன்று நடத்தி கொடுக்க முடியல, இப்படி பூமி சம்பந்தப்பட்டது, இட சம்பந்தப்பட்டது விஷயங்கள் வாங்க விற்க இப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கோயில் வந்து ஒரு விசேஷம், அற்புதம்னு சொல்லலாம். நீங்க இங்க போயிட்டு வர்றது மூலியமா உங்க பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா 48 நாட்கள் இல்ல 90 நாட்கள்ல உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது இதோட விசேஷமானது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வீரநல்லூர் திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. நீங்க வந்து உங்களுடைய கூகுளே சர்ச் பண்ணி இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. அடுத்த கோயிலாக இரண்டாவது கோயில் நம்மளுக்கு 7ங்கிறது 7 ஸ்வரம், 7 சப்தர்கள், 7 மாதாக்கள், இந்த மாதிரி 7க்குள் எல்லாமே நம்ம அடங்குது அப்படிங்கிறதான் கணக்கு. இந்த 7 அமைப்புங்கிறது வந்து வித்தியாசமான ஒரு எண்ணிக்கை. எது செஞ்சாலும் நல்லது, 7 செய்யுங்க, இல்லாட்டி 9 செய்யுங்க. அப்படி நம்ம அடுத்த கோயிலை நம்ம பார்க்க போறோம், முத்தாலம்மன் திருக்கோயில். அடுத்தது வந்து முத்தாலம்மன் திருக்கோயில் திண்டுக்கல் மாவட்டம் அசுரம் அப்படிங்கிற இடத்துல திண்டுக்கல் மாவட்டத்துல முத்தாலம்மன் கோயில். அங்க அந்த அம்மன் வந்து அந்த அம்மனுடைய இடத்துல போய் உங்க விற்காத ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துடைய மண் எடுத்து அங்க போட்டு நீங்க வேண்டிட்டு வாங்க. இந்த மண்ணோட மண்ணா கலந்து இங்க எத்தனை பேர் பக்தர்கள் வராங்க, அவங்க எல்லாருக்குமே நீ அருள்பாலிக்கிற மாதிரி என்னுடைய இடத்துக்கும் வந்து அருள்பாலிக்கணும், என்னுடைய பிரச்சனையும் சீக்கிரம் தீரணும் அப்படிங்கிறது நீங்க வேண்டிட்டு இந்த முத்தாலம்மன் திருக்கோயிலுக்கு அசுரம் அப்படிங்கிறத திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு. கண்டிப்பா நீங்க போயிட்டு வர்றது சிறப்பான விஷயம். ஒரு கோர்ட்டு பிரச்சனை இருந்தாலும் அது உங்களுக்கு தீந்துரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பூமிநாதர் கோயில். இப்போ வந்து பூமிநாதர் கோயில் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம திருச்சி மாவட்டத்திலையும் இருக்கார். நான் முதல்ல சொன்னது திண்டுக்கல் மாவட்டம், இது திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்திலையும் ஒரு பூமிநாதர் சுவாமி கோயில் இருக்கு. நீங்க அங்க போக முடியலனாலும் இங்க நீங்க போகலாம். அப்ப இந்த கோயில்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்க பக்கத்துல ஏதாவது மரம் இருக்கும், ஒரு கோயில் ஒரு பக்கத்துல ஒன்றி மரம் இருக்கும். எந்த இடம் விற்கல, எந்த இடம் எனக்கு வாங்கணுமோ அதனுடைய மண்ணை சிகப்பு துணியில நீங்க கட்டி அந்த மரத்துல போய் கட்டிருங்க. ஏதாவது ஒரு காணிக்கை 50 ரூபாய் 100 ரூபாய் ஒரு காணிக்கை வச்சு கட்டி நீங்க விட்டுட்டு வாங்க. அந்த காணிக்கை பறந்து போனாலோ விழுந்துட்டாலோ யார் எடுத்திருந்தாலும் அவர்களுக்கும் தோஷமில்லை, உங்களுக்கும் தோஷமில்லை. நீங்க ஒரு வேண்டுதலா கட்டி வச்சிருக்கீங்க மரம். மரம் என்பது அழியாத செல்வம். அந்த மரத்துல கட்டி வைக்கும் போது அது காணாம போயிட்டாலும் பிரச்சனை இல்லை, உங்களுடைய பிரச்சனை வேணா தீந்துரும். அந்த கோயிலுக்கு போகும்போது இதன்படி செய்யுங்க. அந்த மண்ணுக்கும் பலம், அந்த மண்ணுக்கும் பூமிக்கும் பலம், அந்த விஷயத்திலும் பலமா இருந்து உங்க காரியம் சக்சஸ் ஆகும். அடுத்தபடியா அருள்மிகு துர்கா பரமேஸ்வரி மங்களூரு, துர்கா பரமேஸ்வரி அம்மன் மங்களூர்ல இருக்கு. இந்த கோயிலெல்லாம் நான் இப்ப வந்து நாங்க தேடி உங்களுக்கு கண்டுபிடிச்சு அதோடைய விசேஷத்தை அறிஞ்சு அது நல்ல விதமா நம்ம வந்து செயல்பட்டு தான் சொல்றோம். அப்படிப்பட்ட கோயிலை உங்களுக்கு ஈஸியா கொடுக்கும்போது இதையெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மங்களூர்ல இருக்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பா தீந்துரும். உங்களுடைய அந்த வீடு நிலம் பிரச்சனையை போக, ஏதாவது டாக்குமெண்ட் பிரச்சனை, சட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நான் கையெழுத்தால ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்கேனாலும், ஏன்னா அது எல்லாமே வந்து பத்திரப்பதிவுகளோட வர்றதுதான், அது எல்லாமே உங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு கோயிலா அமைஞ்சிரும். இது வந்து மங்களூர்ல இருக்கு. அருள்மிகு வராகமூர்த்தி. அடுத்தது வந்து வராகமூர்த்தி பாலக்காட்டு, வன்னியூர்ல இருக்கக்கூடிய பாலக்காட்டுல இருக்கு வராகமூர்த்தி திருக்கோயில். வராகமூர்த்தினாவே வந்து வித்தியாசமான உருவம். நம்ம வராகி அம்மனை கும்பிடுற மாதிரி வராகமூர்த்தி ஆண் வராகம். அப்போ ஒரு மாறுபட்ட கருத்து உள்ள மாறுபட்ட விஷயங்கள் உள்ளதுக்கே பலம் அதிகம். அதே மாதிரி மாறுபட்ட ஒரு உருவ உடல் அமைப்பு உள்ள ஒரு தெய்வத்துக்கு ரொம்ப பலம் அதிகம். அப்ப இங்க போயிட்டு வரும்போது வராகம் என்றால் பன்றி. அந்த பன்றி வந்து நிலத்துலதான் தோண்டுமா. உங்க நிலத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் தோண்டி எடுத்து நல்லதை மட்டும் ஊடுருவி வரக்கூடிய ஒரு அமைப்பு வராகமூர்த்தி திருக்கோயில். இது வள்ளியூர் பாலக்காடு மாவட்டத்துல இருக்கு. கண்டிப்பா நீங்க போயிட்டு ஒரு உங்களுடைய பெயரை வச்சுட்டு வந்தா அந்த காரியம் சக்சஸ் ஆகும். அருள்மிகு சிவ சுப்பிரமணிய கோயில் மேற்கு சைதாப்பேட்டை சென்னையில இருக்கு சிவ சுப்பிரமணிய சுவாமி கோயில். இது வந்து 6வது கோயிலா நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய அந்த பூமி பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை இதெல்லாம் தீரும். நீங்க ஏதாவது ஒரு நல்ல இடம் கிடைக்கணும், எனக்கு நல்ல இடம் வந்து எனக்கு கிடைச்சாதானே நல்லா வாழையடி வாழையாக அங்கே இருக்க முடியும். இதுதான் ஒருத்தருடைய எண்ணம். ஒருத்தருக்கு நிரந்தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு, மனை இது எல்லாமே நிரந்தரமான ஒரு விஷயம். இதுல வந்து ஒரு விஷயத்துல பணத்தை போடணும்னா ரொம்ப பார்த்து பார்த்து போடணும். அப்படிப்பட்ட ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியது இந்த கோயில்கள் எல்லாம். அதுல இந்த கோயிலும் உண்டு. இதுலயும் நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்ததா நம்ம லாஸ்டா ஒரு 7வது ஒரு கோயில் பார்த்துருவோம். அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள், காஞ்சிபுரம். அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள். அஷ்டம் என்றால் 8. ஓகே, 8 அங்கங்கள் 8 அம்சங்களை உடைய பெருமாள் கோயில். அப்ப அஷ்டம்னா அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அஷ்டாங்கம், சஷ்டாங்கம் என்ன அப்படின்னா சாஷ்டாங்கமா விழுகு. அஷ்டாங்கம்னா இந்த 2 காதுகளையும் தரையில படுமுறைங்கிறது அஷ்டாங்கம். இந்த அஷ்டபுஜ பெருமாளை நீங்க வழிபடுவதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், அதிர்ஷ்டம் உண்டாகும். என்ன அப்படின்னா எனக்கு இந்த ஒரு நிலம் கிடைச்சிருச்சுன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேன்ப்பா, இதுதான் என் சொத்து, இது ரொம்ப நாளா தீராம இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு பர்டிகுலர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய அதிர்ஷ்டம் உங்ககிட்ட வந்துடும். அதிர்ஷ்டம்னா என்ன? எனக்கு இது கிடைக்காது, ஆனா இப்ப அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு, இது வந்துச்சுன்னா என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஆயிடும் அப்படிங்கிறவங்க இந்த கோயிலை தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டு வாங்க. ஓகே, இப்ப நாம இந்த வீடு, நிலம் வாங்க விற்க, ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனையில இருக்கிறவங்க, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே இருக்கு. பூமி தோஷம் மெயினான விஷயம், பூமி தோஷம். இந்த பூமி தோஷம்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்க பூமி தோஷம் என்னன்னா 4ஆம் இடத்துல மாந்தி நிற்கிறது, 4ஆம் இடத்தை வந்து பாபகிரகங்கள் பார்க்கிறது, 4ஆம் இடத்தை அதிபதி மாந்தியோடைய பாபகிரகங்களும் இருக்கிறது, இது எல்லாமே பூமியுடைய தோஷம். இந்த பூமி தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கும் இந்த 7 கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது அற்புதமா தோஷம் நிவர்த்தி ஆயிடும், உங்களுடைய பிரச்சனையும் தீரும், நீங்க அதை விஷயத்த அனுபவிப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு தொகுப்புல நம்ம இன்னும் சில விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். நன்றி.